கிருபை, கிரேஸ், இந்த வார்த்தையை வச்சு உலகம் முழுக்க கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை தொட்டவர் Philip Yancey. கடவுளின் அன்பு எவ்வளவு பெரியது, பாவிகளை தேவன் எப்படி நேசிக்கிறார்னு பக்கம் பக்கமா எழுதினவர். ஆனா இன்னைக்கு அதே கை நான் விபச்சாரத்தில் விழுந்துட்டேன்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு. உலகமே அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்கு. நான் கேட்கிறேன், கிருபையை பற்றி போதித்தவருக்கே இந்த நிலைமைனா சாதாரண விசுவாசிகளான நம்முடைய நிலைமை என்ன? இது வெறும் ஒரு மனுஷனோட வீழ்ச்சி இல்லை, இது ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் விடப்பட்ட ஒரு ரெட் அலர்ட். சரி, இப்படி உணர்ச்சி பொங்காம அதை கொஞ்சம் ஓரமா தள்ளி வச்சுட்டு உண்மை என்னன்னு பார்க்கலாம். Philip Yanceyக்கு வயது எழுபதை தாண்டிடுச்சு. திருமண வாழ்க்கை ஐம்பத்தி ஐந்து நீண்ட வருடங்கள். ஆவிக்குரிய அனுபவம் அரை நூற்றாண்டுக்கும் மேல. ஆனா அவர் கொடுத்திருக்கிற வாக்குமூலம் என்ன? கடந்த எட்டு வருஷமா, ஆமா எட்டு நீண்ட வருடங்களா நான் இன்னொரு பெண்ணோட தவறான உறவில் இருந்தேன். யோசிச்சு பாருங்க, இது ஒரு நாள் சறுக்கின விஷயம் இல்ல. அந்த எட்டு வருஷமா அவர் எழுதின புத்தகங்கள் விற்பனையாச்சு. அந்த எட்டு வருஷமா அவர் கொடுத்த பேட்டிகள் வைரல் ஆச்சு. உலகமே அவரை ஆவிக்குரிய சிகரன்னு நம்புனப்ப அவர் நிஜத்துல ஒரு இருட்டுல வாழ்ந்திருக்காரு. He was living a lie. இப்போ உடனே நிறைய பேர் சொல்லுவாங்க, ஜட்ஜ் பண்ணாதீங்க, அவரும் மனுஷன் தானே, பாவம், பலவீனம் அப்படின்னு. கொஞ்சம் நிதானிச்சு யோசிச்சு பாருங்க. Facts don't care about your feelings. இங்க பிரச்சனை விழுந்தது, ஃபாலிங் மட்டும் இல்ல, பிரச்சனை மறைத்தது, ஹைடிங். ஒரு டாக்டர் தனக்கு நோய் இருக்குன்னு தெரிஞ்சும் நோயாளிக்கு சிகிச்சை அளிச்சா அதுக்கு பேர் என்ன? ஏமாற்று வேலை, மால் பிராக்டிஸ். பாவத்தை மறைச்சிக்கிட்டே கிருபையை விற்பனை செய்வது ஸ்பிரிச்சுவல் மால் பிராக்டிஸ். எட்டு வருஷமா மனசாட்சி உறுத்தலையா? பரிசுத்த ஆவியானவர் பேசலையா? இல்ல நான் பெரிய ஊழியக்காரன், எனக்கு இதெல்லாம் சகஜம்னு நினைச்சாச்சா? Philip Yanceyயின் இந்த வீழ்ச்சி பைபிள்ல இருக்கிற மிக முக்கியமான, அதே சமயம் மிக பயங்கரமான ஒரு வசனத்தை நமக்கு ஞாபகப்படுத்துது. நல்லா குறிப்பெடுத்துக்கோங்க. ஒன்று கொரிந்தியர் பத்து பன்னிரெண்டு. ஆகையால் தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்க கடவன். பவுல் இங்க யாரை பார்த்து சொல்றாரு? விழுந்தவனை பார்த்தல்ல, நான் நிற்கிறேன், நான் ஸ்ட்ராங்குன்னு நினைக்கிறவரை பார்த்து let him who thinks he stands. Philip Yancey ஒருவேளை நினைச்சிருக்கலாம், நான் கிருபையை பற்றி எவ்வளோ பெரிய புக் எழுதியிருக்கேன், எனக்கு தெரியாத தியாலஜியா, நான் நிற்கிறேன். ஆனா வேதாகமம் சொல்லுது, நீ நிற்கிறேன்னு நினைச்சாலே போதும், நீ விழ போறேன்னு அர்த்தம்.
Spiritual Pride, ஆவிக்குரிய பெருமை தான் வீழ்ச்சியின் முதல் படி. தியாலஜி உங்களை காப்பாத்தாது, அனுபவம் உங்களை காப்பாத்தாது, புத்தகங்கள் உங்களை காப்பாத்தாது. தேவனுக்கு முன்பாக பயமும் நடுக்கமும், ஃபியர் அண்ட் ட்ரெம்பிளிங் இல்லைன்னா எந்த கொம்பனும் விழுந்துடுவான். இதுதாங்க விதி. இதை விதின்னு சொல்றதா, இல்லை தேவனுடைய பரீட்சைன்னு சொல்றதா, இல்லை பிசாசின் சதித்திட்டம்னு சொல்றதா, இல்லை மனிதனுடைய உடைந்து போன நிலைமையை காட்டுதா? கடைசியா இந்த கேள்வியை Philip Yancey கிட்ட இருந்து எடுத்து உங்க பக்கமா திருப்புறேன். நீங்க நிக்கிறீங்களா, இல்லை நான் நிக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? Are you standing or do you just think you are standing? கிருபைக்கு அகராதி எழுதினவருக்கே கால் சறுக்குதுன்னா நம்ம நிலைமை என்ன? விழுந்தவரை பார்த்து கைதட்டாதீங்க, அவரை பார்த்து பரிதாபப்படாதீங்க. பதிலுக்கு உங்க காலடியில அஸ்திபாரம் சரியா இருக்கான்னு இன்னைக்கு செக் பண்ணுங்க. Because the Bible says take heed. எச்சரிக்கையா இருங்கள்.